நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தாலி உருக்கள் நம்மக்கிட்ட நிறைய ரீஸ்டாக் ஆகிருக்கு. ரீசெல்லருக்கும் ரொம்ப உபயோகமாக இருக்கும், கஸ்டமருக்கும் நிறைய மாங்கல்யங்கள் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தேன். இன்னுமே நிறைய மாங்கல்யங்கள் இல்லைங்க. ஸோ அதெல்லாம் ரீஸ்டாக் பண்ணிட்டு திரும்ப நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இப்போ வரைக்கும் நம்மக்கிட்ட என்ன இருக்குன்னு அப்லோட் பண்ணிட்டோம் அப்படின்னா கஸ்டமருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யார் யாருக்கு என்னென்ன வேணுங்கிறத வாங்குறதுக்கு சௌரியமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால இதுக்கு மட்டும் ஒரு வீடியோ கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்கிறதுக்கு வீடியோ கொடுத்துடலாம் அப்படின்றனால இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க. அப்புறம் மொபைல் வந்து கொஞ்சம் கேமரா ப்ராப்ளமுங்க. அதனால் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் தெரியும். ஸோ அதை பற்றி நீங்கள் மைண்ட் பண்ணிக்க வேண்டாங்க. ஏன்னா கேமரா ரொம்ப நாள் ஆகிடுச்சு ரிப்பேர் ஆகி. சரி இப்போ மாற்ற வேண்டாம், ஏன்னா மொபைல் பழகிட்டேன், வேறு மொபைல் மாற்றணுன்னா ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னால மாற்றலைங்க. ஸோ அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாங்கல்யம் ஒன்று ஒன்றா இருக்கிறத பார்த்துடலாங்க. பக்கத்தில் க்ளோஸாக காமிக்கிறேங்க. உங்களோட மாங்கல்யம் எதுவோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பி ரேட் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அடுத்த 2 தினங்களில் உங்கள் வீட்டுக்கு கொரியர் வந்துடுங்க. ஸோ இதில் உங்கள் மாங்கல்யம் இருக்கா அப்படிங்கிறத கொஞ்சம் க்ளோஸாக பாருங்கள். நாளைக்கு மாங்கல்யம் மாடல் வேணும் அக்கான்னு சொல்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோ தாங்க அனுப்ப போகிறேன். ஸோ அதனால் இந்த வீடியோ முழுக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட மாங்கல்யம் கண்டிப்பாக இதில் இருக்குங்க. இதில் இப்போதைக்கு வந்து இதில் இருக்கக்கூடிய மாங்கல்யம் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இல்லாத மாங்கல்யங்களும் திரும்ப எகைன் ரீஸ்டாக் வருதுங்க. அப்புறம் நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க. ஸோ அதில் நம்ம பேலன்ஸ் எல்லாம் அதில் இருக்குங்க. அதையும் தாண்டி இன்னும் நிறைய மாங்கல்யம் வந்து நம்மக்கிட்ட ஆர்டரு இருக்க மாங்கல்யம் வந்து அவைலபிளாக இல்லைங்க. ஆர்டர் கொடுத்துருக்கேங்க. ஸோ அது கொஞ்சம் டைம் கொடுத்து தான் வரும். ஒரு 10 டேஸ் ஆகுங்க எல்லாம் வந்து ஆர்டர் கொடுத்துருக்க மாங்கல்யம்லாம் வரத்துக்குங்க. ஸோ இப்போதைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துகிட்டு இருக்குங்க. ஸோ நான் வர வர அப்டேட் கொடுத்துட்றேங்க. உங்களுக்கு எது உங்களோட மாங்கல்யம் அப்படிங்கிறத நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பிக்கோங்க. ரேட் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஃபோன்பே பண்ணிக்கோங்க. ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சி விடுங்க. இந்த மெயினாக இந்த 4 மாங்கல்யம் ரொம்ப நல்லா ஓடுங்க. இதில் பட்டை பாருங்கள், இல்லை இந்த பட்டை தாங்க ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. ஸோ இதில் எல்லா உருக்களும் கிடைக்கிது, ஆனால் பட்டை மட்டும் கிடைக்கவே மாட்டேங்குதுங்க. அந்த மாதிரி ரொம்ப முக்கியமான மாங்கல்யம் நிறைய இருக்குங்க கிடைக்காததெல்லாம். ஸோ அதை நம்ம பார்ப்போம் ஒன்று ஒன்றா, சரிங்களா? இப்போ இருக்கிறத இதில் இருக்கிறது என்னோடய மாங்கல்யங்க்கா இது அப்படின்னா தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பி ரேட் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. மாங்கல்யம் இருக்கும், சில மாங்கல்யம் காமிப்போம், அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் 2 பீஸ் தாங்க இருக்கும். இந்த லட்சுமி மாங்கல்யம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ஒரே ஒரு பீஸ் தாங்க இருந்துச்சு அதில். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். சரின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மாங்கல்யத்தையும் எடுத்து நான் டேக் போட்டு வச்சுட்டேங்க. ஓகே, இப்போ அந்த ஒரு மாங்கல்யம் வாங்கிட்டாங்கன்னா அடுத்த ஸ்டாக் இருக்காது. அது மாதிரிங்க சில மாங்கல்யம் இருக்கும், ஆனால் ஒரு பீஸ் 2 பீஸ் தான் இருக்கும். அதுவும் நிறைய கிடச்சிருக்காது. அதனால் அந்த மாதிரி நிறைய வேணும்னு சொல்லி பல்காக இப்போ ஆர்டர் கொடுத்துருக்கேங்க. ஏன்னா வரத்துக்கு உடனே டைம் எடுக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக டைம் எடுத்தாங்க வரும். ஸோ இப்போ பாருங்கள், இந்த பிள்ளையார் தாலியில் வந்து எல்லாமே இருக்குங்க.
பட்டை, ராமம், இந்த ஒரு பூ மாதிரி தென்னங்கீத்து எல்லாமே இருக்குங்க. ஆனால் பாருங்கள், இந்த பிள்ளையார் போட்டிருக்கு பாருங்கள். பிள்ளையார் தலையில் பிள்ளையார் போட்டிருக்கு பாருங்கள். இது ஒன்றே ஒன்று தாங்க இருக்குது. இது யாருதோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா இது ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. இது யாருக்குமே தெரியலை. நான் ரொம்ப நாளாக இதை வச்சிட்ருக்கேன். இந்த ஒரு பீஸ் யாராவது பார்த்துட்டாங்க அப்படின்னா அவங்களோடது அப்படின்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் வாங்கி, உங்களோடது அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாங்க. பட்டு ஒரு பீஸ் தான் இருக்குது. ஃபர்தராக நான் நிறைய பார்த்துட்டேன். எல்லாமே பட்டை ராமம் அப்படி வருது. ஆனால் அந்த பிள்ளையார் டிசைன் போட்டது வரலங்க. அந்த ஒன்று மட்டும் ஆனால் ரொம்ப நாளாக இருக்குது நம்மக்கிட்ட. இதில் பாருங்கள், தொப்பத்தாளியில் பின்னாடி ராமம், பட்டை, தென்னங்கீத்து. இது இருக்கிறதுலே ரொம்ப வெயிட்டான மாங்கல்யங்க இது. இது வந்து பெருசாக இருக்கா, ஆனால் போல் டைப்புங்க. பின்னாடி ராமமும் தென்னங்கீத்தும் இருக்குங்க. இது வந்து பாருங்கள், அன்னப்பறவை போட்ட மாங்கல்யம். இப்போ தான் இது வேணும்னு சொல்லி ஒருத்தங்க ஃபோன் பண்ணாங்கங்க. ஸோ இது வாங்கிடுவாங்கன்னு நினைக்கிறேங்க அவங்க. நான் வாட்ஸ்அப் இன்னும் ஃபாலோ பண்ணலங்க. ஃபாலோ பண்ணால் இன்றைக்கி அது ஆர்டர் கம்ப்ளீட் ஆகிருக்கும். ஸோ எனக்கு பேக்கிங் ஆரம்பிச்சிட்டனால ஃபாலோ பண்ணல. கொரியர் டைம் முடிஞ்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் சரி இருக்கிறத வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எடுத்துகிட்ருக்கேங்க. ஏன்னா பகலில் எடுத்தோன்னா என்ன ஆகும்னா கால் வந்துகிட்டே இருக்குங்க. கஸ்டமர் வந்துட்டுருக்காங்க, கால் வந்துட்டுருக்கு, வீடியோ கட் ஆகிடுதுங்க. ஸோ அதனால் இப்போ எடுத்தோன்னா வீடியோ கட் ஆகாது, அப்படியே அப்லோட் பண்ணி விட்டுறலாம். கட் ஆனிச்சுன்னா நிறைய வேலை ஆகுங்க. ஸோ இது வந்து கிறிஸ்துவர் மாங்கல்யங்க. இதில் இருக்கிறது ஃபுல்லாக கிறிஸ்துவர் மாங்கல்யம். இந்த 3 கோர்த்து கோர்த்து வச்சுருக்கேன் இல்லையா, இதெல்லாம் கிறிஸ்துவர் மாங்கல்யங்க. அதுக்கப்புறம் உருக்கள் இருக்குது. பொட்டுக்காசு, காக்காசு, மாங்காய், வாழைசீப்பு, நெல்லிக்காய் குண்டு, நான் டைமண்ட் குண்டு, கொலாவில் வந்து 2 டிசைன் இருக்குங்க. ஸோ இதில் எது உங்களோடது உங்களுக்கு தேவையோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து நம்மள்கிட்ட இவ்வளோ வகையான உருக்கள்லாம் வந்திருக்குங்க. இதை என்ன செப்பரேட் பண்ணல, பிரித்து. ஸோ இதெல்லாம் செப்பரேட் பண்ணிவிட்டு மாங்கல்யம் இன்னும் இதில் விட்டு போன உருக்கள்லாம் இதில் இருக்குங்க. இதை எடுத்து நான் உங்களுக்கு நாளைக்கு செப்பரேட் பண்ணி இன்னும் கொஞ்சம் கோர்த்து நான் அதுக்கப்புறம் ஃபர்தர் வீடியோவில் காமிக்கிறேங்க. ரீசேலர்ஸ் யாராவது இருக்கீங்க, என்கிட்ட நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ அப்போ என்னால் கொடுக்க முடியல. இப்போ யாருக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் என்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா, நான் அவைலபிள் இருந்துச்சுன்னா நான் கொடுக்குறேங்க, வாங்கிக்கலாங்க. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாங்கிக்கோங்க. ஸோ இந்த மாங்கல்யம் எல்லாம் இன்றைக்கி மூமெண்ட்டுங்க, இன்றைக்கி பேக்கிங் பண்ணக்கூடியது, பண்ண வேண்டியது. ஸோ டிஸ்பிளேயில் வச்சுட்டு கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அப்படி பேக்கிங் பண்ணிக்கலாம்னு சொல்லி எல்லாத்தையும் டிஸ்பிளேயில் வச்சுருக்கேங்க. இது வந்து ராமம் குண்டு காசு நார்மலாக இது வந்து உருண்டை கொடியில் இருக்குங்க. இது இப்படியே கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இது மாடல் பார்த்து அப்படியே கூட ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இது கிறிஸ்துவர் மாங்கல்யம் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு சரடு கொடியில் இருக்குங்க. இது இப்படியே நீங்கள் வேணால் கூட ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இது வந்து மீனாட்சி சொக்கநாதனுங்க. 10 இன்ச்சு செயினில் போட்டிருக்கேங்க. இவ்வளோ வளர்த்தி இருக்குங்க அந்த செயின். நல்லா டாலாக இருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ அவங்களுக்கு இது இருக்குங்க. ஏன்னா அவ்வளோ பெருசுங்க இது. ஸோ இது யாருக்கும் வேணும்னா அப்படியே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இதுவும் டாலாக இருக்கவங்க போடக்கூடியதாங்க. இதுவும் 10 இன்ச்சு செயினில் தான் இருக்குது. ஸோ இதுவுமே நல்லா பெரிய செயின் தாங்க, 10 இன்ச்சு செயின் தாங்க. இது மட்டும்தாங்க 8 இன்ச்சு செயின். ஸோ இது எல்லாமே ஏன் காமிக்கிறேன் அப்படின்னா, காமிக்கும் போது உங்களோட மாங்கல்யம் இது மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கணும் ட்ரீம் இருக்கும் இல்லைங்களா? இதில் ஏதாவது ஒரு மாங்கல்யம் உங்களோட ட்ரீமில் ஃபுல்ஃபில் ஆகும் இல்லையா? சூப்பராக இருக்குது, இதே மாதிரி நம்ம வாங்கிக்கலாம்னு தோணும் இல்லையா? ஒரு ஐடியாவுக்காக தாங்க. நம்ம வீடு கட்டும்போது ஒரு வீடை பார்ப்போம் இல்லையா பிளானுக்கு. ஸோ அது மாதிரி தான் முன்னாடியே பிளான் போட்டு பார்ப்போம் இல்லையா? அது மாதிரி தான் மற்ற ஒரு மாங்கல்யத்தை பார்க்கும்போது நம்ம மாங்கல்யமும் இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்கிறதுனால தான் உங்களோட ஷேர் பண்ணுறேங்க. இது சூப்பராக இருக்குங்களா? பட்டைத்தாலி எல்லா உருக்களும் கோர்த்த ஒரு செயினுங்க. ஸோ அடுத்து வந்து பிள்ளையார் தாலியில் வந்து தென்னங்கீத்துங்க. இதுவும் மஞ்சள் கயிறு, ஃபுல்லாக மஞ்சள் கயிறில் கோர்த்ததுங்க. 3 உருக்களோட மாங்கல்யங்க இது, மஞ்சள் கயிறு மாங்கல்யங்க இது. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது அம்மனுக்கு சாற்றக்கூடியதுங்க. உங்கள் வீட்டில் இருக்க தெய்வத்துக்கு நீங்கள் வாங்கி சாத்தணும் அப்படின்னா இதே போல் நீங்கள் வாங்கி ஆர்டர் பண்ணி சாத்திக்கலாங்க. ஸோ அடுத்து இது ஒரு சகோதரிக்குங்க. இந்த மாங்கல்யத்தை அணியக்கூடிய சகோதரிகள் தீர்க்க சுமங்கலியாக சந்தோஷமாக நோய் நொடி இல்லாமல் பல்லாண்டு வாழணும், தம்பதியர் ஒற்றுமையாக வாழணும். நம்மக்கிட்ட மாங்கல்யம் வாங்குகிற நேரம் அடுத்த ஆண்டு அவங்க தங்கத்தில் மாங்கல்யம் அணியணும்னு சொல்லிட்டு நம்ம மாரியம்மன் அவங்கக்கிட்ட வேண்டிக்கலாங்க. நம்ம சார்பாகவும் கடை சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் நான் வேண்டிக்கிறேங்க. நீங்களும் வாய்ப்பு இருந்ததுன்னா வேண்டிக்கோங்க. இந்த மாங்கல்யம் பார்த்த மாங்கல்யத்தில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இது சூப்பராக இருக்குது அக்கா அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கும் ஹாப்பிங்க. ஸோ ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த மாங்கல்யம் பாருங்கள், இது எல்லாமே மொத்த உருக்கள்ங்க. இப்போ எல்லாமே இதே போல் வாங்கிக்கிறாங்கங்க. இதுதான் அழகாக இருக்குது இல்லையா? ஸோ இதே போல் வாங்கிக்கிறாங்க. வேணுங்கிறவங்க இதே போல் வாங்கிக்கிட்டு இந்த சைடில் மட்டும் நம்ம முடிச்சு போட்டுக்கலாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நெக்லஸ் மாதிரி இருக்கு இல்லையா, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது இல்லையா? ஸோ அதே போல் நம்ம அப்படியே ரெடி பண்ணி ரெண்டு சைடில் மட்டும் பிரம்ம முடிச்சு போட்டு அனுப்பி விட்றாங்க. ஏன்னா அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, ஒரு மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அதனால் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதுனால அதே மாதிரி வாங்கிக்கிறாங்க. உங்களுக்கும் இதே போல் வேணும் அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் ஆக்டிவேட் பண்ணி ஹாய் அக்கா அப்படின்னு ஒரு மெசேஜ் கொடுத்து உங்களுக்கு பிடிச்ச இந்த மாங்கல்யத்தை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, எந்த மாடலில் உங்களுக்கு வேணுமோ அதை டிக் பண்ணி அதோட ரேட்டை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அடுத்த 2 டேஸில் உங்கள் வீட்டுக்கு கொரியர் வந்துடுங்க. முக்கியமான விஷயம், நீங்கள் 3 விஷயம் பண்ண வேண்டியது என்னென்னா, ஃபஸ்ட்டு உங்கள் மாங்கல்ய உருவை எனக்கு ஃபோட்டோ அனுப்பணுங்க. அது இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணணும். இருக்குன்னு சொல்லிட்டேன் அப்படின்னா உங்களோட பட்ஜெட் என்னன்னு சொல்லணுங்க.
பட்ஜெட் எதுவானாலும் ஓகேக்கா, இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் இது வேணும், இதில் இது வேணும், இதில் இது வேணும், டிக் பண்ணுங்கள். என்ன இந்த செட்டு வந்து என்ன பட்ஜெட்னாலும் எனக்கு ஓகேக்கா, இதே மாதிரி ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லிவிடுங்க. ஒன்று இல்லை. ரெண்டாவது, ஒன்று மாங்கல்யம் கன்ஃபார்ம் பண்ணணும். ரெண்டாவது உங்களோட பட்ஜெட் சொல்லணும். பட்ஜெட் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நான் உங்கள் பட்ஜெட்டுக்கு இது வரும் இது வரும்னு நான் சொல்லிடுவேன். ஸோ இல்லை அப்படின்னா நீங்கள் மாடலை செலக்ட் பண்ணி, மூணாவது மாடல் இதுவா இதுவா இதுவா, இல்லை இந்த மாதிரியா இந்த மாதிரியா, இல்லை இந்த மாதிரியா, ஏதோ ஒரு மாடலை நீங்கள் பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு எனக்கு இந்த மாதிரி வேணும்க்கா, இது என்ன ரேட் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ரேட் சொல்லிடுவேன். நீங்கள் அதே மாதிரி அதுக்குண்டான பேமெண்ட்டை ஃபோன்பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா மாங்கல்யம் அன்னைக்கு ஈவினிங் உங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. கொரியர் போட்டு விட்ருவேன். அடுத்த 2 டேஸில் உங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. ஸோ இவ்வளோ தாங்க நம்மளோட ஈஸி ப்ராசஸ்ங்க. இன்னொரு முக்கியமான ஹம்பிள் ரெக்வஸ்ட் என்னென்னா, வாட்ஸ்அப் இருக்கவங்க வாட்ஸ்அப்லேயே கம்யூனிகேட் பண்ணுங்கள். திடீர்னு கால் பண்ணி நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டேன், அதுக்கு ஏதாவது கம்ப்ளீட் பண்ண வேண்டிய விஷயத்த நீங்கள் ஃபோனில் பேசுனீங்கன்னா சுத்தமாக ஞாபகம் இருக்காதுங்க. வாட்ஸ்அப்பில் என்ன சொன்னேன்னு சுத்தமாக ஞாபகம் இருக்காது. ஃபோனில் என்ன சொன்னேன்னு திரும்ப வாட்ஸ்அப் பார்க்கும்போது ஞாபகம் இருக்காதுங்க. ஸோ அதனால் வாட்ஸ்அப்லேயே கம்ப்ளீட் பண்ணி முடிங்க. ஃபோன் பேசுனீங்கன்னா அந்த விஷயம் திரும்ப நான் வாட்ஸ்அப்பில் புதுசாக எகைன் கன்வே பண்ணி தாங்க கம்ப்ளீட் பண்ண முடியும், மறந்து போயிடும். ஒன்று. ரெண்டாவது வந்து நம்ம வாட்ஸ்அப் இருக்கவங்க எல்லோரும் ஃபோன் பண்ணிக்கிட்டு வாட்ஸ்அப்பை யூஸ் பண்ணிக்கிட்டோன்னா, வாட்ஸ்அப்பே இல்லாமல் பட்டன் செல்லில் இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஃபோன் அட்டன் பண்ணி பேசணுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் உபயோகமாக இருக்கும் இல்லையா. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது, மிஸ்டு காலில் இருக்க